பெரிய நெகட்டிவிட்டின்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம படையப்பால வந்து ரஜினி சார் சொல்ற மாதிரி ஒரே ஒரு தடவை தான் விழும் அப்படின்னு நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன். 4-1 is what I'm expecting. அந்த 4-1, அதாவது அகைன் வடிவேலு சார் சொல்ற மாதிரி அந்த ஒரு அடி இப்ப காலில் விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃபீட்டுங்கிறது ஓகே. அண்ட் நம்ம 26 ரன்ஸ்ல தோத்துருக்கோம். We have not lost very badly. And அவங்களுடைய போலிங் நான் வந்து முழு கிரெடிட்டை வந்து இங்கிலாந்து கொடுப்பேன். நான் செகண்ட் இன்டர்வியூலேயே சொன்ன மாதிரி, செகண்ட் மேட்ச்க்கான இன்டர்வியூலேயே சொன்ன மாதிரி நம்ம பேட்டிங் ஆர்டர் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. Very good pick. இப்ப Jurel is not doing well, அதை பத்தி நம்ம பேசுவோம். பட் எவ்ரிபடி வாண்ட்ஸ், சொல்லுங்க.
சார், பேட்டிங் நீங்க சொன்ன மாதிரி பேட்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பட் சென்னையில நடந்த மேட்சையும் நம்ம பார்த்திருக்கோம். யாருமே பேட் பண்ணல. அதனாலதான் லாஸ்ட் ஓவர் வரைக்கும் போய் அந்த மேட்ச் வந்து பிஷ்னாய் 2 ஃபோர் அடிச்சு, அதுக்கப்புறம் திலக் ஒரு ஃபோர் அடிச்சு நம்ம வின் பண்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்தோம். நேத்திக்கு நிறைய பேட்டர் இருந்துமே யாருமே விளையாடல சார். அதுதானே இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
நான் அப்படி நினைக்க மாட்டேன் பிரதர்.